Hello friends, welcome to S K two all in one. பாருங்கள், இதுதாங்க கருங்குருவை அரிசி. நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் வாங்குறேன். அரை கிலோ ஐம்பது ரூபான்னு போட்டிருந்ததுங்க. நான் கருப்பு கவனி அரிசி வாங்கி கஞ்சியெல்லாம் வச்சுருக்கேங்க. என்னோடய ஹஸ்பண்டை ஏற்கனவே கடைக்கு போனப்போ கருப்பு கவனி அரிசி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவர் மாற்றி சிகப்பு அரிசி வாங்கிட்டு வந்துட்டாரு. நேற்று போகும்போதே சொல்லி தாங்க விட்டேன், போன தடவை மாற்றி வாங்கிட்டு வந்துட்டேங்க, இப்போ கருப்பு கவனி அரிசின்னு படித்து பார்த்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்பயுமே மாற்றி தாங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏங்க மாற்றி வாங்கிட்டு வந்துட்டேங்க, படித்து பார்த்தீங்களா, இதில் கருங்குருவை அரிசின்னு போட்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கேகேன்னு போடவும் கருப்பு கவனின்னு நினச்சி வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுங்க அவர் பண்ணது. It's okay, பரவாயில்ல, இதுலேயும் நம்ம கஞ்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கருங்குருவை அரிசி கஞ்சி தாங்க செஞ்சேன். அதோட ரெசிபியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த டம்ளரில் அரிசி அளந்தேன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவு அரிசி அளந்துட்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நைட்டே அரிசியை ஊற போட்டேங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். அதனால் நைட்டே ஊற வச்சுட்டேங்க அரிசியை. இப்போ வாங்க கருங்குருவை கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த டம்ளரில் தான் ஒன்றரை டம்ளர் அரிசி அளந்து ஊற வச்சேங்க. ஊற வச்ச தண்ணியவே நம்ம வேக வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து குக்கருக்கு மாற்றிட்டு மீதி தண்ணியோடைய மிக்சி ஜாருக்கு மாற்றி நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. கனமான பாத்திரம்னா என்கிட்ட இருக்கிறது இந்த சில்வர் குக்கர் ஒன்று தாங்க. இந்த சில்வர் குக்கரில் செஞ்சேன்னா எனக்கு சட்டுன்னு அடி பிடிக்காது. உங்ககிட்ட ஏதாவது அதிகமான பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. விசில்லாம் விட போகிறது இல்லைங்க, குக்கரை ஓப்பன்லேயே வச்சு தான் குக் பண்ண போகிறேன். இந்த கருங்குருவை அரிசியை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா ஸ்கின்ல இருக்கிற அலர்ஜியெல்லாம் சரி பண்ணுங்க. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டாலும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றின அரிசியை முக்கால்வாசி அளவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு ஊற்றின தண்ணி வந்து அளவு வச்சுக்க வேண்டாங்க. எட்டு டம்ளர் தண்ணி குக்கரில் அளந்து ஊற்றி இந்த அரைச்சதை எடுத்து ஊற்றி கலக்கி விட்டுட்டு அடுப்பில் வச்சு வேக விட்டுக்கலாங்க. அடுப்பில் வச்சதுக்கப்புறம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இல்லாட்டினா கட்டி பிடிச்சிரும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். ரெண்டு செகண்டுக்கு ஒருக்கா கிளறி விட்டுட்டே இருங்க. சீக்கிரம் ரெடி பண்ணுங்கிறதுக்காக நான் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டேங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வேக விட்டுக்கோங்க. அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சாலும் கிளறி விட்டுட்டே இருங்க. பத்து நிமிஷம் வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணு உடச்சி சேர்த்துட்டு, ரெண்டு சின்ன வெங்காயத்தையும் தட்டி சேர்த்துட்டு, மூணு பல் பூண்டு தட்டி சேர்த்துட்டு, கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக சீரகம் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடுங்க. இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வெந்திருக்கணுங்க. இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இறக்குனீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டான கருங்குருவை கஞ்சி ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.